இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்க பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளில் பட்டாணி கட்டின்னு வந்து இந்த இரும்புக்கு பட்டாணி போ போடுவாங்க. இரும்புக்கு, பேப்பருக்கு, புக்குக்கெல்லாம். அவன் சொல்லுவான், ஆலி பாட்டில், வெள்ளை bottle, Livo bottle, lips bottle, colour bottle, soda bottle, beer bottle, brandy bottle, சாராய பாட்டில், சரக்கு பாட்டிலுக்கு பட்டாணின்னுவான். ஆனால் அந்த மாதிரி மூச்சு விடாமல் பேச, நான் கூட இந்த மாதிரி மூச்சு விடாமல் பேசுவேன். ஆனால் கேட்குறவங்க மூச்சு விட்டுடுவாங்கன்னு பார்க்குறேன். ஆ கை கோத்துட்டு போகிறாங்க.
ரொம்ப ரொம்ப
தமிழ்நாட்டில், இந்தியாவில், உங்கள் நாட்டில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் கணவன் முன்னாடி போனால் மனைவி பின்னாடி பத்தடி தள்ளி வரான்னா, அதுக்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வெள்ளைக்காரனை பார்த்து செருப்பால் அடிக்கிற மாதிரி சொன்னா அப்படி, இங்கே பாரு, உங்கள் நாட்டு கணவன் மனைவி கைவிட்டா வேறொரு ஆணுடன் சென்று விடுவாள், எங்கள் நாட்டு மனைவிகளாம் பத்திரமாக வீடு வந்து சேருவாள், எதான எங்கள் பண்பாடுன்னு அப்படி. எனவே பெரியவர்கள் என்பது அனுபவத்தை மதிக்க வேண்டும், அனுபவத்தை மதிக்க வேண்டும். ஆற்றல் என்பது மறைந்து போவது, அது நாளடைவில் பழுதாகி வருவது. வயசாகும்போது கண்கள் இடுங்கி, கன்னங்கள் இறங்கி, தோள்கள் சுருங்கி என்னைக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆகத்தான் போகிறாங்க. வயசாகத்தான் போகுது. நேற்றைய இளைஞர்கள் வயசாயிருவங்க, ஆனால் வயசானவங்க நேற்றைய இளைஞர்கள் மாற முடியாது. இப்போது நீங்கள் கழனியில் பாருங்கள், தோட்டத்தில் விளைஞ்சி நின்றுக்கிற கதிர் விளைஞ்சி நின்றுக்கிற கதிர் வளைஞ்சு நிற்கும். ஆனால் விளையாத பதிரு நெளிஞ்சு நிற்கும். விளையாத பதிரு நீங்கள் கழனியில் பாருங்கள், நெளிஞ்சு நேராக நிற்கும். ஆனால் கதிர் ப அரிசியை நம்ம அறுக்கும் போது, நெல் அறுக்கும் போது கதிருங்க வளைஞ்சு நிற்கும். அதுதான் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு பயன்படுபவர்கள் வளைஞ்சி பணிவோடு இருப்பார்கள். என்றைக்கும் உதவாத பதிர்கள் அது நெளிஞ்சு நிற்கும். புனிதமான மனிதர் என்றால் அது விஜயகாந்தருடைய பாட்டு உண்மையிலேயே அற்புதமாக இருந்துச்சு. ஆனால் ஆனால் அதை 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 விட அதை விட அவர் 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 கொடுத்துருக்கிற அறுபத்தி எட்டாயிரம் சென்னையில் இருக்கிற ஓடுற ஆட்டோவிலிருந்து அவர் கட்டிட்டு இருக்கிற இலவச மருத்துவமனையை விட இன்றைக்கு இளைஞர்கள் இருக்காங்க, சேவை செய்வது உண்மை. அது மறைந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்க மறைக்கப்பட்டிருக்கிறார்கள் இளைஞர்களுடைய சேவையை. நீங்களா ஜிஹெச்சில் கூட போய் பாருங்க, ரத்தம் கொடுக்கறதுக்கு ஏன் சிட்டி சுரேஷ் என்கிற இளைஞரை இங்கே இருக்கிறவரே ஏறத்தாழ ஒரு பதினாறு முறை ரத்தம் கொடுத்துருக்காரு.
பட்டு திருக்குறள் என்னும் பள்ளியில் தமிழ் பயின்று ஆரணி பட்டு தேன்மலர் சிட்டு கண்ணோடு கை சேர்த்து வைப்போமே திஷ்டி பொட்டு என்று பட்டு புடவைக்கு கூட திஷ்டி பொட்டு வைக்கும் அளவுக்கு அழகு நிறைந்த ஆரணியிலே பிறந்து கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு நான் கூரை பட்டுடுத்தி சென்ற ஊருக்கோ மதில் கூட அழகு என்று பெரிய தேர் பெரிய கோவிலோடு அமர்ந்திருக்கும் பெரிய நாயகியை துணை கழித்து ஓர் வீட்டிற்கு மகளானேன், ஓர் வீட்டிற்கு மருமகளானேன், இதோ இங்குள்ள அனைவருக்குமே தத்து மகளாகிறேன் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன்.
பெண்ணாகரம் பஸ் ஸ்டாண்டில் லேகி வைக்கிறவன் இப்படி தான் பேசுவான்.
இல்ல, அவருக்கு அனுபவம் இருக்கு, அவர் சொல்லலாம். நான் மேடம் அடையா அப்படிதான் பேசுவேன்.
இல்லை, நீ இந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்க பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளில் பட்டாணி கட்டின்னு வந்து இந்த இரும்புக்கு பட்டாணி போ போடுவாங்க. இரும்புக்கு, பேப்பருக்கு, புக்குக்கெல்லாம். அவன் சொல்லுவான், ஆலி பாட்டில், வெள்ளை bottle, Livo bottle, lips bottle, colour bottle, soda bottle, beer bottle, brandy bottle, சாராய பாட்டில், சரக்கு பாட்டிலுக்கு பட்டான்னு என்னவான். ஆனால் அந்த மாதிரி மூச்சு விடாமல் பேச, நான் கூட இந்த மாதிரி மூச்சு விடாமல் பேசுவேன். ஆனால் கேட்குறவங்க மூச்சு விட்டுடுவாங்கன்னு பார்க்குறேன். ஆ
ரொம்ப ரொம்ப முன்னாடி என்ன தொழில் பண்ணியிருந்தேன் அவரோட வரலாறுலாம் அப்படியே சொல்லுவார், அப்படியே கேட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன தூங்கா நகரம்னா நம்ம மதுரையை சொல்லுவோம், தேங்காய் நகரம்னா பொள்ளாச்சியை சொல்லுவோம், மாம்பழத்துக்கான நகரம்னா நம்ம சேலத்தை சொல்லுவோம், நல்ல உறவுக்கான நகரம்னா அது கண்டிப்பா தர்மபுரி தானே. ஆ என்ன என்ன பிரச்சனை எதிரணியில இருந்து வந்து நாங்க கும்பலாக சுத்துவோம், நாங்க ஐயோ அம்மான்னு இப்படி எல்லாம் கும்பலா சுத்தி ஐயோ அம்மான்னு கத்தி,
இல்லை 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 இருமா இருமா ஏமா ஏமா இருமா ஒரு நிமிஷம். பேக்ல இருந்தா ராகவா லாரன்ஸ் ஃப்ரண்ட்ல வந்துருச்சுமா அந்த கூட்டம். ஆ ஆ பேசுமா. ஆ
ஆ இதுதான் நாளைக்கு நிர்வாகத்தை நாங்கள் சரியாக நடத்துவோன்றதுக்கு சான்றா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்ன சொல்றேன், ஒரு ராஜா இருந்தாரு, அவருக்கு இசைனா ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு பாடுறவங்க யாரா இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிறந்த நாள் வந்துச்சு. நல்லா பாடக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு என்னுடைய பிறந்த நாள்ல நீ பாடணும்னு சொன்னாரு. அதற்கு அந்த பாடுறவர் என்ன கேட்டாராம், எனக்கு வந்து பணம் வேணாம், ஆனா என் பாட்டை ரசித்து யாரெல்லாம் தலையாட்டுறாங்களோ அவங்க தலையெல்லாம் வெட்டி கொடுத்துடணும்னு கேட்டாராம். என்னடா இது வில்லங்கம் பிடிச்சதா இருக்கே, ஆனாலும் இவருக்கு இசை மேல ஆசை அதிகம்ங்கிறதுனால சரி பரவாயில்லப்பா நீ கேட்குற மாதிரி நான் கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து முதல் பாட்டு பாட வச்சாராம். முதல் பாட்டு பாடின உடனே ராணி தலையசைச்சிட்டாங்க. உடனே ரெண்டாவது பாட்டு பாடினாராம், உடனே மந்திரியும் தலையசைச்சிட்டாராம். மறுபடியும் மூணாவதா ஒரு பாட்டு பாடின உடனே ராஜாவும் தலையசைச்சிட்டாராம். உடனே நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ராஜா கேட்டாராம், எல்லாருடைய தலையும் வாங்கிடலாமான்னு. அதுக்கு சொன்னாராம், தலை போகும் என தெரிந்தும் தலையாட்டி ரசிப்பவர்கள் தான் தலை சிறந்த ரசிகர்கள்னு சொன்னார்னா, அந்த தலை சிறந்த ரசிகர்கள் எல்லாமே தர்மபுரியில தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பேச்சு தெரியுங்களா? வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கைனா என்ன? வாழ்க்கைனா பட்டாம்பூச்சி, இறுக்கி பிடிச்சா இறந்துரும், இலகுவா பிடிச்சா பறந்துரும், அவ்வளவுதானே. இதுல என்னவோ அப்படியே ஐயோ அம்மானு கத்துறது, ஐயோ அம்மானு பெரியவங்க இல்லை பெரியவங்க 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 என்ன பெரியவங்க பண்ணிட்டாங்க, பெரியவங்க என்ன செஞ்சுட்டாங்க, எத்தனை கேள்விகள் தெரியுமா, எத்தனை விஷயங்கள் இவ்வளோ பேசுனீங்களே.
ஆனால் அருமையான அருமையான தத்துவம்மா. வாழ்க்கைங்கிறது ஒரு பட்டாம்பூச்சி, இறுக்கி பிடிச்சா இறந்துரும். எனக்கு இத்தனை நாள் தெரியாதும்மா. ஆ சொல்லுமா. லேசாக பிடிச்சா பறந்துடும். ஆ
இன்னைக்கு காதல் காதல் காதல், இன்னைக்கு காதலை உங்க புது கவிஞனை இவ்வளவு அழகா, அன்னைக்கு காதலை கூட நாகரிகமா சொல்லி கொடுத்துச்சு. கல்யாணம்ன்றது என்ன? ஆ இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு பண்றதுக்கு பேரா கல்யாணம்? பத்து பொருத்தம் பார்த்து நவகிரகங்கள் சூழ எட்டு திசைக்கும் சொல்லி ஏழுமலையான் பாதம் தொட்டு அரிசுவை உணவு போட்டு பஞ்சபூதங்களை சாட்சியா வச்சு நாலு வேதம் முழங்க மூணு முடிச்சு போட்டு ரெண்டு மனம் ஒரு மனம் ஆகிறதானங்க திருமணம். அப்படிதானங்க அன்னைக்கு பெரியவங்க எல்லாம் பண்ணின்னு இருந்தாங்க. இதை யாராலையாவது மறுக்க முடியுமா? உண்மைனா கை தட்டுங்க. அப்படிதானே கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் எப்படி கல்யாணம் பண்றாங்க தெரியுங்களா? காலையில காதல் சொல்லி மத்தியான தாலி கட்டி சாயங்காலம் தேனிலவு போலாம் வரியா, இதுக்கெல்லாம் வாசிக்காதன வாத்தியம் கெட்டு போயிடும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா ஆறு மாசத்துல போய் டைவர்ஸ்ன்னு கோர்ட்ல நிக்கிறாங்க. இப்ப ஒரு அழகான கவிஞன் சொன்னான், என் தாத்தா பாட்டியிடம் கேட்டார் கோவிலுக்கு போகலாமா என்று, என் அம்மா என் அப்பாவிடம் கேட்டார் சினிமாவுக்கு போகலாமா என்று, என் அக்கா மாமாவிடம் கேட்கிறாள் கோர்ட்டுக்கு போகலாமா என்றுன்னு சொன்னா, இன்னைக்கு எது எதுக்கு டைவர்ஸ் வாங்குறோம்னு தெரியாம போயிட்டு இருக்குல்ல வாழ்க்கை. என்ன பேச்சு பேசுறாங்க, இளைஞர்கள் தானே இளைஞர்கள் தானே இதை பண்றாங்க அதை பண்றாங்க.
இல்லை, ஒரு நிமிஷம்.
இளைஞர்கள் எதையுமே
பட்டிமன்றம் சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அற்புதமான ரசிகர்கள். தயவுசெய்து இது வந்து ஒரு நட நிகழ்ச்சியில் காவல்துறை ஐயாக்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே ஒரு அரை மணி நேரம் வாய்ப்பு. ஏன்னா இன்னும் இரண்டு பேச்சாளர் இருக்காங்க. இது நாகரிகமான நிகழ்ச்சி. ஏன்னா இப்போல்லாம் வந்து அந்த கலைஞர் டிவியில் என்னைக்கு மாநாடு மயிலாடு வந்துச்சாங்களோ அன்னையிலேருந்து குமாரசாமிப்பேட்டை தவிர எந்த ஊரில் பார்த்தாலும் சரி, அது வெண்ணாம்பட்டி போலீஸ் குவார்ட்டர்ஸ் பக்கம் ஆகட்டும், இல்லை இது அன்னசாகரம் ஆகட்டும், செந்தில் நகரம் லக்கிம்பட்டி ஆகட்டும், நடன நிகழ்ச்சி தான். அந்த மாநாடு மயிலாடுல மூணு பேர் ஜட்ஜாக வருவாங்க. எம்ஏ பில் படிச்சு அந்த மாதிரி டான்ஸ் மாஸ்டர் கலா, அப்புறம் அந்த ஒன்றரை கண்ணி ரம்பா, அப்புறம் நமிதா மச்சான். தமிழ்நாட்டில் எல்லா ஆம்பளையும் அவளுக்கு மச்சான் தான். முதல்ல ஒரு கே கேம்பியர் கேட்பான், கலா மேடம் இந்த ரமேஷுடைய டான்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? சொல்லுவா, ஆக்சுவலி ரமேஷ் லாஸ்ட் வீக் நல்லா பண்ணேன், இந்த வீக் உனக்கு டெம்போ பத்தலை, டெம்போ பத்தலாம் லாரியில் ஏற்றி விடு. அப்புறம் அந்த ரம்பா கிட்ட கேட்பான், ரம்பா மேடம் இந்த ரமேஷ் டான்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலி ரமேஷ் போன வாரம் நல்லா பண்ணேன், இந்த வாரம் கெமிஸ்ட்ரி பத்தலை, கெமிஸ்ட்ரி பத்தலாம் பிசிக்ஸ் ஏற்றி விடு. ஆனால் அலம்பல் பண்ணுவாளுங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி அல்லாமல் உண்மையிலேயே ஏறத்தாழ இரண்டே முக்கால் மணி நேரம் இந்த பட்டிமன்றத்தை அமர்ந்து ரசிக்கின்ற உண்மையிலேயே குமாரசாமிப்பேட்டை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்கள் பாதத்தை தொட்டு எங்கள் பட்டிமன்ற குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை ஐயாவுக்கு உண்மையிலேயே நான் எட்டு வருடமாக நடத்திய பட்டிமன்றங்களிலேயே உண்மையிலேயே இதுதான் பிரம்மாண்டமான பட்டிமன்றம் என்று சொல்லி தயவு செய்து அரை மணி நேரம் எங்களுக்கு அனுமதி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேசுமா.
என்னங்க இப்ப இன்னைக்கு இருக்கிற மாதிரியே சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பெருசா என்னக்கா ஆசை இருக்கும்? பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர கதிரு கதிரு மாதிரி ஒரு புருஷன் வேணும்னு ஆசையா இருக்கும். ஆனா நமக்கு வரதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வாய்க்குது. என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
நீங்கள் எல்லாம் கேட்குற வரைக்கும் பில்கேட்ஸ் இருந்தாலும் பிச்சைக்காரன் அலைய வேண்டியது தான்.
இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கறேன், அது உண்மைன்னு சொல்லுங்க. நாலு பிள்ளைகளை கூட ஒரு தாய் வளர்த்துறாங்க. ஆனா நாலு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையாவது ஒரு தாயை வளர்க்க முடியுதுன்னு இன்னைக்கு யாராலையாவது கேரண்டி கொடுக்க முடியுதா சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது அன்னைக்கு பெரியவர்கள் எல்லாம் உறவுகளோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் ஊடகங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாவி தாவி விளையாண்ட பிள்ளைகள் பெரியவங்க பெத்தது. இப்ப இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் தடவி தடவி விளையாடுது. எழுந்து பல்ல தேய்க்கிறானோ இல்லையோ மொத்த பேரும் செல்ல தேய்ச்சுன்னு உட்காந்துக்கிறான். உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
இவங்கெல்லாம் எதிர்காலத்தை எப்படி உருவாக்குவாங்க? உலகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பெரியவங்க வெளியே விளையாட விட்டாங்க. உலகமே இதுதான்னு சொல்லி உள்ளங்கையில செல்போனை வச்சுனே உட்காந்துக்கிறான். இதெல்லாம் யாராலையுமே மறுக்கவே முடியாது. இதெல்லாம் பரவாயில்ல நடுவர் அவர்களே. தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல இந்த இந்த
நிர்வாகத்தை சரியாக செய்து முடிப்பது ஆற்றலை விட அனுபவமிக்க பெரியோர்களே என்ற தீர்ப்பை கூறி உங்களிடமிருந்து மீண்டும் மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம் என்று நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.